என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த தலைப்பு இயற்கை சீறினால் எல்லோரும் சமாதி. இயற்கைக்கு பணக்காரர் ஏழை என்ற பாகுபாடு கிடையாது. இயற்கையை சரியான வழியில் வழிமுறைப்படுத்தி அதை அதன் சுற்றுச்சூழலை பாதுகாத்து நம் முன்னோர்கள் இதுவரை நம்மிடம் இயற்கை சூழலையும் இயற்கை வளங்களையும் மிக அருமையாக நம் வசம் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் நவீனம் என்ற பேரில் அதிரடியான வளர்ச்சி என்ற வேகத்திலும் மோகத்திலும் நாம் நிறைய இயற்கை வளங்களை அனுதினமும் அழித்து கொண்டு வருகிறோம். அதைத்தான் இந்த வாரம் நான் முன்மொழிந்து எட்டு தலைப்புகளில் பேசியிருக்கிறேன், பேசி வருகிறேன். அதற்காகத்தான் இந்த தலைப்பு இயற்கை சீறினால் எல்லோரும் சமாதி. தலைப்பு இயற்கை சீறினால் எல்லோரும் சமாதி. அரிட்டாபட்டி சுற்றி எங்கும் பசுமை காட்சி, எங்கள் நிலவளத்திற்கு இதுவே சாட்சி. மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுற்றி எங்கும் பசுமை காட்சி, எங்கள் நிலவளத்திற்கு இதுவே சாட்சி. இதுதான் இயற்கையின் ஆட்சி. இதை அழிக்க வந்தால் செய்யவும் தயார் புரட்சி. இதுதான் இயற்கையின் ஆட்சி. இதை அழிக்க வந்தால் மக்கள் செய்யவும் தயார் புரட்சி. மக்கள் போராட்டத்தை தூண்டி மண்வளத்தை சிதைக்காதே தோண்டி, மக்கள் போராட்டத்தை தூண்டி மண்வளத்தை சிதைக்காதே தோண்டி, அரசை கேட்டுக்கொள்கிறோம் வேண்டி, சுரங்கம் தோண்ட முயற்சிக்க வேண்டாம் எங்களை தாண்டி. அரசை கேட்டுக்கொள்கிறோம் வேண்டி, சுரங்கம் தோண்ட முயற்சிக்க வேண்டாம் எங்களை தாண்டி.
இந்த அரசு அந்த அரசு என்பது அல்ல எங்கள் கேள்வி. இந்த அரசு அந்த அரசு என்பதல்ல எங்கள் கேள்வி. எங்களுக்கு தேவை எங்கள் பூமி. பூமிக்காக எங்கள் உயிர்களையும் கொடுப்போம் என்பதே எங்கள் செய்தி. எங்களுக்கு தேவை எங்கள் பூமி. பூமிக்காக எங்கள் உயிர்களையும் கொடுப்போம் என்பதே எங்கள் செய்தி. என்னதான் உங்கள் நீதி? இயற்கை வளங்களை அழிப்பதா பணக்கார ஜாதி? என்னதான் உங்கள் நீதி? இயற்கை வளங்களை அழிப்பதா பணக்கார ஜாதி? இயற்கைக்கு எல்லாமே சம நீதி. ஆனால் இயற்கை சீறினால் எல்லோரும் சமாதி. இயற்கைக்கு எல்லாமே சமநீதி. ஆனால் இயற்கை சீறினால் எல்லோரும் சமாதி. இதை இந்த சமூக மக்களும் சரி, அதிவிரைவாக பூமியின் வளத்தை சீரழித்து கொண்டிருக்கும் எவருக்குமே இயற்கை பாகுபாடு பார்ப்பதில்லை என்பதை உணர்ந்து இனியாவதும் இருக்கும் நீர் வளங்களை, நில வளங்களை, கனிம வளங்களை நாம் ஒவ்வொருவரும் நமக்கானதாய், நம் சந்ததிக்கானதாய் நினைத்து அதை நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு கூட எந்த சூழ்நிலையும் எந்த நெருக்கடியையும் சந்தித்து அதை பாதுகாத்து நாம் சந்ததிக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்து அரசுக்கும் எங்கள் மீது கருணை கொண்டு விவசாயத்தை வளர வழிவிடுங்கள் என்று தாழ்மையுடன் என் வேண்டுகோளையும் வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.